இறைமாட்சி அதிகாரத்தில் இன்று மூன்றாவது குறள். அரசனுடைய இயல்புகளை நம்ம முதலே சொல்லிட்டு இருக்கிறோம். அரசனானவன் துணிவாக இருக்க வேண்டும், பொருளை ஈட்ட தெரிந்திருக்க வேண்டும், ஈட்டிய பொருளை காக்க தெரிந்திருக்க வேண்டும், காத்த பொருளை நல்ல வழியில் செலவழிக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு ஒரு ஒரு இடர்பாடு என்றால் அதை வெகு எளிதாக தீர்க்கக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் இயல்பு. முதல்ல என்ன பண்ணக்கூடாது? அஞ்சாமை. அவனுக்கு வந்து பயமே இருக்கக்கூடாது. அரசராக இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நான் அப்புறம் பண்ணலாம் இப்படி பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரிலாம் பதுங்கக்கூடாது. முதல்ல அந்த பயத்தை நீக்கிட்டு மேலே போய் நின்று அந்த இந்த ஒரு போரையோ மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனையோ வெகு எளிதாகவும் நேர்த்தியாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமானவனாக இருக்க வேண்டும். ஈகை கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஈகை என்பது மிக சிறந்த ஒரு தலை சிறந்த பண்பு. கொடுப்பது என்பது அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சில பேருக்கு தான் அந்த கொடுக்கறதுல மகிழ்ச்சி இருக்கும், சில பேருக்கு வாங்குறதுல மட்டும்தான் மகிழ்ச்சி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் கொடுக்கறதும் நம்முடைய பண்பு தான் அப்படின்றத அரசன் தெரிஞ்சு வச்சுட்டு அந்த அரசன் என்ன பண்ணணும்னு கேட்டாக்க, ஈகை குணமுடையனாக ஒரு நல்லது செய்கிறாங்க, இல்லை அரசாங்கத்துக்கு ஒரு நல்லது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சன்மானம், அன்பளிப்பு, அது போன்ற விஷயங்கள் கொடுக்கணும். இல்லை ஒரு திருவிழா காலம், ஒரு மணநாள், அது மாதிரி எந்த ஒரு விசேஷம் இருந்தாலும் மக்களுக்கு ஈகன் கொடுக்கின்றவனாக இருக்க வேண்டும். அறிவு, ஊக்கம். அறிவு இருந்தாலே அறிவு இருக்கான்னு சொல்லுவோம்ல நம்ம, அறிவு இருக்கணும். எது ஒரு செய்யணும்னாலும் இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு பகுத்தறிகின்ற ஒரு அறிவு நமக்கு இருந்தால் நமக்கு நிறைய துன்பங்கள்லேருந்து நான் தப்பித்து கொள்ளலாம். அந்த அறிவு இல்லாததால் நாம் என்ன செய்கிறோம், எது சரி தவறுன்னு தெரியாமல் போய் அதில் மாட்டிக்கிட்டு பிரச்சனையில் நிறைய அவஸ்தைப்படுறோம். அப்படி இல்லாமல் பகுத்தறியக்கூடிய அறிவுடையவனாக இருக்க வேண்டும். ஊக்கம். ஊக்கம் என்பது என்னன்னு கேட்டிங்கனாக்கா செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். சில பேர் எது சொன்னாலும் ஆ வா அப்படின்ட்டு அப்படியே விட்டேத்தியாக இருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. அந்த என்ன காரியமாக இருந்தால் அந்த காரியத்தை முனைப்போடு செய்யக்கூடியவனாக ஒரு அரசன் இருந்தார் என்றால் அங்கு வாழ்கின்ற மக்கள், அந்த வேந்தனுடைய இயல்பு இதுவாக இருந்தால் அந்த மக்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை, ஒரு நல்ல வாழ்க்கையை நடத்துவார்கள் என்பதுதான் திருக்குறளில் திருவள்ளுவரால் கூறப்பட்டுள்ள கருத்து. ஆகையால் இந்த இறைமாட்சியில் மன்னனுக்கு உரிய குணங்கள் எல்லாம் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளன. இப்பொழுது நாம் பார்த்தது போக மீதி நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.